இந்நேரத்துல யாரு டிவிய போட்டா? என்ன இது, இந்த டிவியே வேலை செய்யாது, பிறகு என்னடி போட்டோ கேலண்டர்ல தெரியுது? யாரா இருக்கும்? புது நம்பரா இருக்கு. ஹலோ, எட்டி சுக்கி, நான் தான் வள்ளி பேசுறேன். எட்டி வள்ளி எங்கிட்ட போனா? நீ என் கூட தானே படுத்து கிடந்தா? அம்மா அம்மா எங்க? எட்டி சுக்கி, அம்மாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடி. ஆக்சிடென்டா? என்னடி சொல்ற? ஆமாட்டி, அம்மா திடீர்னு நடு ராத்திரியில வீட்டை விட்டு வெளியே போனவளா, அவையில பின்தொடர்ந்து நானும் போனேன். அப்போ ஒரு பைக்கு வந்து அம்மா மேலேயே மோதிட்டுட்டு. எட்டி சுக்கி, அம்மைய கேஹெச் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காவ. நீ உடனே அப்பாவை கூட்டிட்டு சீக்கிரமா, எனக்கு இங்க தனியா இருக்கவே ரொம்ப பயமா இருக்குது டி. சரி டி வள்ளி, நான் உடனே வாரேன். அம்மா, ரொம்ப தேங்க்ஸுக்கா போன் பேச விட்டதுக்கு.
Thanks எல்லாம் எதுக்கு பாப்பா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அக்கா, நீ நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா நான் இன்னொரு போன் போடட்டா?
ம், தாராளமா பண்ணிக்கோமா.
ம், அம்மா, இந்த போன்ல அமெரிக்காவுக்கு பேச முடியுமா?
என்னது அமெரிக்காவுக்கா?
இடம் கலிபோர்னியா மாநகரம், America. Hello, scientist cycle Pandi speaking. என்னது அப்படியா? கவலைப்படாதீங்க, நான் உடனே விக்கி ரோபோவை அனுப்பி விடுறேன். இல்ல இல்ல, நான் நெசமா தான் சொல்றேன், கண்டிப்பா இந்த வாட்டி விக்கி ரோபோவை அனுப்பி விடுறேன், என்ன நம்புங்க.
Come on girls, ready, three, two, one. வா நுக்காவலையா நுக்காவலையா யா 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 யா.
பாட்டனை பாட்டுங்க, பாட்டனை பாட்டுங்க.
ஏ மாஸ்டர், பாட்ட நீ பாட்ட சொன்னீங்க, என்ன ஆச்சு?
இங்க பாரு விக்கி, இந்தியாவுல இருக்கிற உங்க அக்கா சுக்கியோட குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா, அதனால நீ உடனே இந்தியாவுக்கு கிளம்பி போகணும்.
ஐ, சுக்கி அக்கா வீட்டுக்கா? ஜாலி. மாஸ்டர், அப்போ
எல்லோ விக்கி, பிளாக் விக்கி, என்ன மன்னிச்சிருங்க, என்னால உங்க ரெண்டு பேரையும் இந்தியாவுக்கு அனுப்ப முடியாது. ஒரிஜினல் விக்கி மட்டும் இந்தியாவுக்கு போயிட்டு வரட்டும். நீங்க ரெண்டு பேரும் என் கூட தான் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ஸா இருக்கணும்.
ஒரிஜினல் விக்கி, சுக்கி அக்காவை நாங்க கேட்டோன்னு மறக்காம சொல்லிரு. ம், கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பா சொல்லிடுறேன்.
இங்க பாரு விக்கி, என்னதான் உங்க அக்கா சுக்கி குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனை வந்திருந்தாலும் நீ ரோபோங்கிறத வேற யாருக்கும் தெரியாம பத்திரமா பாத்துக்க. ஏன்னா நீ ரோபோன்னு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையே வந்துடும்.
கவலைப்படாதீங்க மாஸ்டர், நான் பார்த்து பத்திரமா இருந்துப்பேன்.
அப்புறம் உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி ஃபிளைட்டுக்கு அனுப்பி வச்சுட்டேன். நீயும் சீக்கிரமா ஃபிளைட்டுக்கு போ, டைம் ஆயிர போகுது, சரியா?
Okay master, thank you. Chukki அக்கா, உங்களை பார்க்கறதுக்காக வந்துகிட்டே இருக்கேன்.
சுக்கி அழாதடி. எட்டி வள்ளி, எதுக்குடி அம்மா நடுராத்திரி வெளியே போனாவ? எனக்கும் என்னன்னே தெரியலடி. அம்மா நம்ம கிட்ட எதையும் மறைக்க மாட்டாவ, ஆனா இத மட்டும் மறைச்சிருக்காவ. பாவம் அம்மா ஹாஸ்பிட்டல்ல கிடந்து ரொம்ப கஷ்டப்படுறாவ.
நர்ஸ், பேஷண்டோட ஹார்ட் பீட் பிரஷர்லாம் நார்மலா இருக்கான்னு செக் பண்ணுங்க.
Okay doctor.
பேஷண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டா டைமுக்கு செக் பண்ணி கரெக்டா கொடுத்துருங்க, சரியா?
Okay doctor.
Doctor doctor ஒரு நிமிஷம், எங்க அம்மைக்கு என்ன ஆச்சு டாக்டர்?
பயப்படாதிய பிள்ளைவளா, உங்க அம்மைக்கு ஒரு ஆபத்தும் இல்ல. ஆனா
ஆனா என்ன? மறைக்காம சொல்லுங்க டாக்டர்.
ம், ஆமா டாக்டர், எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லுங்க.
பிள்ளைவளா, உங்க அம்மா சுய நினைவே இல்லாம கோமா ஸ்டேஜில் இருக்காவ.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ம், ஆமா பிள்ளைவளா, தலையில பலத்த அடிபட்டனால கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாவ. ஆனா நீங்க யாரும் பயப்படாதீங்க பிள்ளைவளா, மெடிசன்ஸை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தா உங்க அம்மா ரெண்டு வாரத்திலேயே நார்மல் ஆயிருவாவ. நான் கொடுக்கிற மெடிசன்ஸை மட்டும் கரெக்டா வாங்கி உங்க அம்மைக்கு கொடுத்து பத்திரமா பாத்துக்கங்க, சரியா? நர்ஸ், சீக்கிரம் வாங்க, அடுத்த பேஷண்ட் எந்த room?
Room number three two nine sir.
எட்டி சுக்கி, நீ வீட்டுக்கு போ, நானும் அப்பாவும் அம்மைய பாத்துக்கிறோம்.
எட்டி வள்ளி, அம்மைய விட்டுட்டு நான் மட்டும் எப்படி வீட்டுக்கு போறது?
எட்டி சுக்கி, சொன்னா கேளு, நீ சின்ன புள்ள, உன்னால ஹாஸ்பிட்டல் எல்லாம் இவ்வளோ நேரம் இருக்க முடியாது. நீ வீட்டுக்கு போய் தூங்கு, அப்பா நாளைக்கு வந்து உன்னை கூட்டு வருவாவ.
ம், ஆமாங்கண்ணு, உங்க அம்மைய பாத்துக்கிறதுக்கு ரெண்டு பேரை தான் அனுமதிச்சிருக்காவ. நானும் உங்க அக்கா வள்ளியும் பாத்துக்கிறோம். நீ போய் வீட்டுல ரெஸ்ட் எடுமா.
சரி.
பயணிகளின் கவனத்திற்கு, இன்னும் சற்று நேரத்தில் இந்தியாவிற்கு செல்லும் விமானம் கிளம்ப உள்ளதால் பயணிகள் அனைவரும் அவரவர் சீட் பெல்ட்டை மாட்டிக்கொள்ளுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னது பெல்ட் மாட்டணுமா? நான் புடவை கட்டிட்டு வந்திருக்கேன், பேண்ட் மாட்டிட்டு வரல. நான் எதுக்குள்ள பெல்ட் மாட்டணும்? எவனாச்சும் பதில் சொல்றானான்னு பாரு, அவன் அவன் கிடக்கான். பாட்டிமா, அவங்க பேண்ட் பெல்ட் மாட்ட சொல்லல, சீட் பெல்ட் மாட்ட சொன்னாவ. இது இதுதான். யாரு தாயி நீ? இப்பி நூடுல்ஸ் தலையில சொருகி வச்சிருக்க? பாட்டிமா, இது இப்பி நூடுல்ஸ் இல்ல, என் ஹேர் ஸ்டைல். என்னமோ கேர் ஸ்டைல் பியார் ஸ்டைல்னு சொல்றீங்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல தலைய வாரி ரெண்டு ஜட போட தெரியலப்பா, காலம் கெட்டு போச்சு. ரொம்ப நாள் கழிச்சு சுக்கி அக்காவை பார்க்க போறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா வீட்டுல இல்லாம வீட்டுல இருக்கவே பிடிக்கல. கடவுளே, எங்க அம்மைக்கு சீக்கிரமா குணமாயிரணும். எங்க குடும்பத்துக்கு மட்டும் ஏன் பிரச்சனை மேல பிரச்சனை வருதுன்னே தெரியல. ம், ம், அம்மா, நேத்து ராத்திரி இந்த டிவில என் போட்டோலாம் தெரிஞ்சுதே. ம், இந்த டிவியே வேலை செய்யாது, பிறகு என்னடி இந்த டிவில என் போட்டோ தெரியுது? ஆத்தி, என்னது?
என்ன நடக்குது? சுக்கி அக்கா, கவலைப்படாதீங்க, உங்களை பாக்குறதுக்காக நான் வந்துகிட்டே இருக்கேன்.